இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. So February ஒன்றாம் தேதி வந்து Sundar C இயக்கத்தில் சிம்பு நடிக்கிற வந்தா ராஜாவாக வர ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்துக்காக எவ்வளோ தூரம் எல்லாம் மக்கள் வெயிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வந்தா ராஜாவா தான் வருவேன்.
வந்தா ராஜாவா தான் வருவேன்.
வந்தா ராஜா வந்தா
வந்தா ராஜா அவர் படத்தை பற்றி சொல்லணும்னா STR ரொம்ப நாள் கழிச்சு நடிக்கிறாரு. ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணுறோம். படம் பேரை பார்த்தாலே வேற லெவலில் இருக்கும்னு தோணுது படம். கண்டிப்பாக எல்லாம் தியேட்டரில் போய் பாருங்க. ஃபெப் ஒன் ரிலீஸு, மரண மாஸ் பண்ணுறோம். அவர் ஓப்பனாக இருப்பார், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இதுக்கு மேலே வேணும். நீ வேஷம் போட்டாதான் ராஜா, நான் பிறந்ததுலேருந்தே ராஜா.
ஆக்சுவலி அது சிம்புவோட மூவி ரொம்ப நாள் கழிச்சு வருது, அதுவே பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அது Sundar C டைரக்ஷன்னா கேட்கவே வேணாம், காமெடி எல்லாமே இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சிம்புட்டு உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
அவரோட ஆக்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். டைலாக் டெலிவரி, டான்ஸ் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து சிம்பு ஃபேன்லாம் கிடையாது, தனுஷ் ஃபேன் தான். ஆனால் சிம்புனா யாருக்கு தான் பிடிக்காது? இப்போ சிம்புனா எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ சிம்பு படம் எப்போ வரும்னு எல்லாருமே வெயிட் பண்ணி தான் இருக்காங்க. இப்படி தான் நடிக்கிறாரு, பார்க்கலாம் ஒரு படம். இப்போ இப்போ என் ஃப்ரெண்டு சிம்பு ஃபேன்னா வந்து என்னை கூப்பிடுவான், ஏ மச்சான் எங்கள் தலைப்படம் ரிலீஸ் ஆகுது, வாடா போகலாம் போய் பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. போய் பார்க்கலாம், வெயிட் பண்ணுறோம், வந்தோடனே போய் பார்க்க வேண்டியதுதான். சிம்பு யாருக்கு தான் பிடிக்காது? ஏன் பிடிக்காது? அவர் தான் இருக்காரு, நான் அப்படி தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு.
நான் வந்து சிம்பு படம் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது அந்த படம். நான் அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
படம் வந்தது பார்க்கலான்ட்டு தான் இருக்கேன். அந்த பால் ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்து அண்டா பால் இதை பற்றி இப்போ தான் வந்து நே இன்னைக்கு தான் அந்த விஷயத்தை பார்த்தேன். அதுலேயும் அவர் சொன்னது வந்து பால் ஊற்ற வேணான்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால் பரவாயில்ல, பாராட்டலாம் சிம்புவை.
உங்களுக்கு ஏன் சிம்பு ரொம்ப பிடிக்கும்?
சிம்பு வந்து இப்போ எல்லாமே தப்போ ரைட்டோ சொல்கிறாரு, உண்மையாக பேசுகிறாரு, அவருக்கு தோன்றதை சொல்கிறாரு. அதுக்காக சிம்பு பிடிக்கும்.
ஃபெப் ஒன்றாம் தேதி வந்து வந்தா ராஜா தான் வர படம் வருது. Sundar C டைரக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அந்த மூவி வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் ஃபேமிலி மூவியாக இருக்கும். ஸோ எல்லாரும் போய் பாருங்க.
ஏன் சிம்பு ரொம்ப பிடிக்கும்?
சிம்பு ஓப்பன் டைப், நல்லா ஆக்ட் பண்ணுவார். So that's it. வந்தா ராஜா தான் வருவேன் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மறக்காம எல்லாரும் போய் தேட்டரில் போய் பாருங்க.
பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்தா ராஜா தான் வர படம் ரிலீஸ் ஆகுது, சிம்புது Sundar C டைரக்ஷனில். ஸோ படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபேமிலி ஃபிலிமாக.
உங்களுக்கு ஏன் சிம்பு ரொம்ப பிடிக்கும்?
ஆக்டிங் நல்லா இருக்கும், ப்ளஸ் cinema க்கு தேவையான எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த டைமுக்கு, மாடர்ன் டைமுக்கு ஏற்ற ஆக்டர்னு நினைக்கிறேன்.
வந்தா ராஜா தான் ஒரு படம் ட்ரெய்லர் பார்த்தேன். ஏதோ டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணுறாங்க, பட் நல்லா இருக்கும். பார்த்தா தான் தெரியும் ஒரு மூவி. ஸோ let's வந்த அப்புறம் பார்க்கலாம். யா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது, எல்லா தேட்டரில் பாருங்கள்.
பிப்ரவரி ஒன்றாம் தேதி Vandha Rajavadhan Varuven என்ற சிம்பு படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் நல்லா காமெடியாக இருக்கும், எல்லாரும் தேட்டருக்கு வந்து பாருங்க.
சிம்பு படம் இப்போ ஒன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி வருது. வந்தால் ராஜாவை தான் வருவேன்னு ஒரு படம் நல்லா இருக்கும் படம். நாங்கள் Sundar C படம் எடுத்திருக்கனால நல்ல ஒரு வெற்றிகரமான படமாக இருக்கும். இப்போ ஆவலோடு நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்கோம்.
சிம்புட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்னது?
சிம்பு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு அலட்டிக்கிறாமல் நல்லா நடிப்பார். எதுவுமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அல்டிமேட் மாதிரி இருப்பார். அதனால பிடிக்கும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்தால் ராஜாவை தான் வருவேன். மறக்காமல் போய் தேட்டரில் அழகாக குடும்பத்தோடு போய் பாருங்கள்.
சரி, எல்லாருமே வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் பங்குக்கு நானும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ எஸ், நீ வேஷம் போட்டதா ராஜா, நான் பிறந்ததுலேருந்தே ராஜா. ஸோ எஸ், எல்லாருமே வந்து வந்த ராஜாவோட ஒரு ஃபிலிம்க்காக வெயிட் பண்ணிருக்காங்க. பிப்ரவரி ஒன்னாம் தேதி அந்த படம் வந்து எக்ஸ்க்ளூசிவா ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். Sundar C டைரக்ஷன் அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் காமெடியாகவும் இருக்கும். மறக்காம தேட்டரில் போய் பாருங்க. அண்ட் கண்டிப்பா கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் சிம்பு உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், சிம்பு படத்துக்காக எவ்வளவு வெயிட் பண்றீங்க, வந்த ராஜாவோட படத்துக்காக எவ்வளவு வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.